நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டினோட ப்ரீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன தான் ஃபாரின் ப்ரீடில் வாங்கி ஜெர்மன் ஷெப்பர்டு, லேப்ரடரு, கிரேடனு அப்படி இப்படின்னு வளர்த்தாலும் நம்மளோட நாட்டு நாய் மாதிரி chippiparai, kanni, kombai, ராஜபாளையம் மாதிரி எந்த நாயுமே வராது. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளூரில் வளர்க்குறவங்களுக்கு தெரியும். மற்ற நாயெலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு காசு சம்பாதிக்கிறதுக்கோ அழகுக்கோ இருக்கும். பட் இந்த நாய் பார்த்தீங்கன்னா ஒரு ஜைஜாண்டிக்காக ஒரு வீரம், ஒரு கெத்து, அந்த காலத்தில் மன்னர்கள் வளர்த்த நாய் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கெத்தாக இருக்கும். இந்த நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்த்து பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம ரோட்டில் வாக்கிங் கூட்டு போனால் ஊரே நம்மளாம் தெரியும் போகும். அந்த மாதிரி ஒரு நாய். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக kanni chippiparai ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த நாய் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாரின் ப்ரீடை வந்து தப்பாக பேசுகிறோன்னு கிடையாது. எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா இந்த நாய் பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாய் பார்க்க கெத்தாக இருக்கும். வந்து வேட்டை நாய், இது எல்லாமே வேட்டை நாய். chippiparai, kanni, கோம்பைலாம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் வேட்டையாடுறதுக்கு வந்து மானை விட வேகமாக ஓடும் இந்த நாய். காட்டு பன்னி, மானு, முயல் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உயிரோடு பிடிச்சி வந்து அவங்க வேட்டைக்காரங்கள்ட்ட வந்து கொடுத்துரும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த நாய் வந்து பயன்படுத்துவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே புது ஆள்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா உள்ளே விட்டுறாது. இந்த ராஜபாளையம் kombai பார்த்தீங்கன்னா ரொம்பவே அக்ரஸிவாக இருக்கும். chippiparai பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடும். அதாவது ஒரு மானை விட வேகமாக ஓடுன்றாங்க chippiparai. இதில் பார்த்தீங்கன்னா கலரை வச்சு kanni, பால் kanni, இந்த மாதிரி மர கலரு நிறையா சொல்கிறாங்க. கலருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. உங்களுக்கு kanni பிடிக்குமா இல்லை chippiparai பிடிக்குமான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எனக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த kanni வெரைட்டின்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கிட்ட கோல்டன் கலரில் இருக்கும். நிறையா பேர் இந்த நாய் எப்படி வளர்க்குறது, என்ன சாப்பாடு கொடுக்கலாம், எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த நாயோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குவாலிட்டி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறாயிரத்துலேருந்து பதினையாயிரம் இருபதாயிரத்தை தாண்டாது. எனக்கு தெரிஞ்சு இருபதாயிரம் நல்ல குவாலிட்டியாக எடுத்தாலும் இருபத்தி ஐயாயிரத்தை தாண்ட வாய்ப்பு இல்லை. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம் ஒவ்வொரு குவாலிட்டியை பொறுத்து இருக்குது. இன்னும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, ராஜபாளையத்துலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெரிய பெரிய ப்ரீட் வச்சுருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா விற்க மாட்டாங்க. அவங்களோட வம்சத்துக்காண்டி, அவங்களோட ப்ரீடுக்காண்டி அப்படியே அவங்க அவங்களே மட்டும் வளர்த்துருவாங்க, வெளியே தர மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரீடர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசுக்காண்டி பார்த்தீங்கன்னா நாய்களை கிராஸ் ப்ரீட் பண்ணி ஹைட்டு வர வைக்கிறது, கால் கலரை மாற்றுறது, அந்த ஆப்ரேஷன் பண்ணி காதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா பண்ணி நாயை வந்து காசுக்கு விற்கிறதுக்காண்டி நிறையா வந்து கொஞ்சம் இந்த மாதிரி அவங்களாம் ஆல்டர்னேட்டிவாக என்னென்னமோ ஐடியா பண்ணி யோசிக்கிறாங்க. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா நாய்களை வந்து கிராஸ் ப்ரீட் பண்ணாங்க. கிராஸ் ப்ரீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாய்கள் குட்டிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு டேமேஜ் இருக்கும். ஊனமாக பறக்கிறது, அல்லது பார்த்தீங்கன்னா கண் ஒரு கலரில் வரும், இன்னொரு கலரில் வரும். நாய்க்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டான அந்தந்த இனத்தோட அதை அதை ப்ரீட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த சிப்பிப்பாறைலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு போடுறோமோ அதை சாப்பிட்ருவோம். நம்ம வீட்டில் நார்மலாக என்ன சாப்பிட்றோம், தோசை, சோறு, சிக்கனு, கறி என்ன போடுறோமோ அதே சாப்பிடு. இதுக்காண்டி பெடிகிரி தான் போடணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. chippiparai யார் யார் வீட்டில் வளர்க்குங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாயோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சடி வந்து அஞ்சடி வளராது. நாய் வந்து கீழே இருந்து ரெண்டு காலை மேலே தூக்கி வச்சா அஞ்சடி வரைய தாராளமாக வரும்னு சொல்கிறாங்க. இந்த நாய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏழு அடி எட்டு அடி வரையெல்லாம் கால் வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிராஸாக தான் இருக்கும். அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு அஞ்சரை அடி ஆறு அடி நீளத்துக்கு வந்து காலை தூக்கி வைக்கும். ரொம்பவும் ஹைட்டாக இருந்தால் அது கிராஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருந்தால் தான் ஒரிஜினல் chippiparai அப்படின்னு சொல்லி இந்த மோதால் ஹவுண்டுன்னு சொல்லி ஒரு ப்ரீட் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிராஸ் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுண்டு வெரைட்டி. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னிங் dog, அது வந்து அத்லட் dog மாதிரி நல்லா பயங்கரமாக ஓடும். அதையும் சிப்பிப்பாறையும் கிராஸ் பண்ணி நிறையா பார்த்தீங்கன்னா தில்லுமுள்ளு வேலை பார்க்குறாங்க. அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் நாய் வாங்குறீங்க, எந்த நாய் வாங்கினாலும், இந்த நாய் இல்லை chippiparai, kanni, kombai, ஜெர்மன் ஷெப்பர்டு, எந்த நாய் நீங்கள் வீட்டுக்கு வாங்கினாலும் அதோட பேரண்ட்ஸை பார்த்து வாங்க. அதோட அம்மா அப்பா அதோட அம்மா அப்பா குவாலிட்டியை பார்த்து நீங்கள் தாராளமாக குட்டியாக வாங்கலாம். அப்படி இல்லைன்னா முடிஞ்சளவு வாங்காதீங்க. இப்போ டாக் ஷோலாம் கூட்டிகிட்டு வரவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக தான் கூட்டுருவாங்க. அது எல்லாமே பேரண்ட்ஸ் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ஆசைக்கு வளர்க்குறீங்கன்னா பிரச்சனை இல்லை. எனக்கு கெத்தாக வளர்க்கணும், நல்ல ஒரு ப்ரீடாக இருக்கணும், பக்கா குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னா அதோட பேரண்ட்ஸை பார்த்து வாங்குறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா குட்டியில் வந்து உங்கள் நாய் என்ன சைஸு என்ன கலர் எதுவுமே அவ்வளோ தெரியாது. வளர வளர தான் பார்த்தீங்கன்னா நாய் சைஸ் மாறும். இப்போயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சந்தையில் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் ஃப்ரெண்டுக்கு வாங்கியிருந்தோம். நாலு மாதம் வரைய ஜெர்மன் ஷெப்பர்டாக தான் இருந்துச்சு. அஞ்சாறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெர்மன் ஷெப்பர்டு முடி காணாம போயிடுச்சு. என்னன்னு பார்த்தா அது வந்து நாட்டு நாயோட கிராஸ். அதனால முடிஞ்ச அளவு பேரண்ட்ஸை பார்த்து வாங்குங்க. ரேட்டு கூட இருக்குது குறைய இருக்குது அதெல்லாம் பார்க்காதீங்க. அதோட பேரண்ட்ஸ் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல நாய்களை பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க விற்கிற பொருள் வந்து வாங்குறவங்க நல்லா வச்சுக்கிட்டா போதும், அந்த குவாலிட்டி கரெக்டாக பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு நினச்சி விலை கம்மியாக கொடுப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி காசு விற்பாங்க. நன்றி, வணக்கம்.